தமிழ்ல எந்த எழுத்தாளர் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இருக்கீங்களா? அப்போ நீங்க படிக்கக்கூடிய ஒரு புக்கு தான் கதாவிலாசம். இதுல ஐம்பது எழுத்தாளர்கள் பத்தி எஸ் ராமகிருஷ்ணன் அவ்வளோ அழகா சொல்லியிருப்பாரு. இந்த புக்கோட சிறப்பு என்னன்னா, ஐம்பது கட்டுரைகள், ஐம்பது எழுத்தாளர்கள், ஐம்பது அவர் வாழ்வில் நடந்த அனுபவங்கள். சில ஆத்தர்ஸ் படிக்கிறப்ப மட்டும்தான் நம்ம அந்த வார்த்தை ஜாலத்துல மெய் மறந்து போவோம். அதுல குறிப்பிடத்தக்க தமிழ் எழுத்தாளர்னா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். இந்த புக்கை நீங்க படிக்கிறப்ப வாழ்க்கை எவ்வளவு மகத்தானது, காலம் எவ்வளவு விசித்திரமானது, அண்ட் இங்க வாழ்ற மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவங்க, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒவ்வொரு சிந்தனை எப்படி ஓடுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க புரிஞ்சுக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனந்த விகடனில் வந்த கட்டுரைகளை ஒரு கட்டுரை தொகுப்பாக்கி தேசாந்திரி பதிப்பகம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆணையும் பெண்ணையும் ஒரு முயல் அண்ட் ஆமை கூட கம்பேர் பண்ணியிருப்பாரு. அது வந்து படிக்கிறப்ப அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஒரு ஆமை வந்து குளத்துல மட்டும்தான் வாழும், அமைதியா இருக்கும், தலையை கூட வெளிக்காட்டாது. இது வந்து பெண்கள் நிறைய பேர் தன் வாழ்க்கையில் செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாம ஒரு ஆமை தான் எங்கு சென்றாலும் அந்த ஓட்டையும் சேர்த்து எடுத்துட்டு போகும். பெண்கள் எங்கு சென்றாலும் வீட்டோட நினைப்பையும் எடுத்துட்டு போவாங்க. ஆனா முயலையும் ஆணையும் கம்பேர் பண்ணியிருப்பாரு. ஆணும் எப்படி கர்வமா இருக்கான், வெளியே போனா அவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான், இந்த மாதிரி விஷயங்களை முயலோட கம்பேர் பண்றப்ப ஆமல்ல அப்படிதானே நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ரிலேட் பண்ணிக்கிற விதமா அந்த கம்பேரிசன் இருந்துச்சு. இது நான் சொன்னது வந்து இந்த புக்ல ஒரே ஒரு கட்டுரையில வர ஒரே ஒரு சின்ன பகுதி தான். இதை மாதிரி இந்த புக் படிக்கிறப்ப ஏகப்பட்ட கம்பேரிசன் மேலும் மேலும் உங்களை ஆச்சரியப்படுத்தி பக்கங்களை திரட்ட வைக்கும். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. பை.